ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் சரண்யா அக்காவை வந்து கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷன் வரைக்கும் விடலை. நான் வந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் விட்டுட்டு ஆட்டோ மட்டும் ஏற்றி கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா நானும் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க அப்படின்றத வந்து நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்ருக்காங்க ஸ்கேன் பண்ண சொல்லிட்டு. ப்ளட் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் நினச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்க அதை சொன்னதே நான் அதை எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதே கிடையாது. பட் ஓகே, என்ன தான் நடந்தாலும் நடக்கட்டும், எல்லாத்தையுமே தாங்கி இதுக்கு மேலே ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்கணும். நாளைக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் என் லைஃப்பில் அது அப்படி நடக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா எப்பவுமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையில் அந்த மாதிரி தான். சரி ஓகே, நான் வந்து எந்த அளவுக்கு வந்து அக்காவை வந்து பார்த்து சேஃபாக, நான் அக்கா வந்து என்னை இங்கேயே வீட்டிலேயே விட்டுடு, நான் போகிறேன், நீ இங்கே இரு அப்படின்னாங்க. இல்லைக்கா, என்னவோ தெரியல, அவங்கள வந்து தனியாக விடுறதுக்கு எனக்கு வந்து மனசு கேட்கல. அதனால தான் அவங்க வந்து கட்டக் வரைக்கும் நான் வந்து பஸ்லேயே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஆட்டோவுக்கு மட்டும் பேசிட்டு நான் பாட்டுக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா திருப்பி நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகலைன்னா இன்னுமே பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ண போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கிளம்பிட்டாங்க மேடம். எங்கே கிளம்பிட்டீங்க?
வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் தானே ஆகணும். வரும்போது ப்ளூ கலர் சுடிதாரில் வந்து, போகிறப்ப ரெட் கலர் சுடிதாரில் போகிறேன். ஹரியும் கிளம்பிட்டான், நானும் கிளம்பிட்டேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா இரு. ராதா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்படியே போகிற வழியில் என்னை திருத்தி விட்டுட்டு மேடம் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. சரி, okay, bye.
Okay, bye. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரையும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு. மேடம், என்ன அந்த பேக்கில் அப்படி இருக்கு, ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போகிறீங்க? ஹரி பாருங்க, முன்னாடி ஓடுறான். அக்கா, அக்கா, அவன் ஓடுறான்க்கா. இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நீங்கள் பாருங்க, அவங்களும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, நானும் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வந்துட்டோம், பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்துட்டோம். அங்கே தான் பஸ் ஸ்டாண்டு. இங்கே பாருங்க, இங்கிருந்து ஒரு மரத்தை வெட்டிட்டாங்க. ஏன் மேடம் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பூஜை பண்ணுறதுக்காக வந்து கட்டிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னே தெரியல. சரியான வெயில் வேற.
மேடம் கொஞ்சம் சோகமாக இருக்காங்க. ஐயோ, சொன்னதா பண்ணிதானா? சேஃபாக போய் வீட்டு சேருங்க, ஓகேங்களா?
காலைல பச்சை தண்ணியில் குளிச்சல்ல, அதான்.
சரியான வெயிலுங்க. இங்கே பாருங்க எப்படி வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, மாமியாரும் வந்திருக்காங்க எல்லாரும். ஹரி, ஹாய் சொல்லுமா. ஊருக்கு போறியா? ஹாப்பியா? ஹாப்பியா? இன்னும் பஸ் வேறு வரல, பஸ் வரும். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எல்லாரும் சேஃப்டியாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. மெயினாக நீ பார்த்து பத்திரமா இரு. எல்லாருக்கும் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்று தான், யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் வாழுங்கள். என்ன?
ரொம்ப நல்ல அட்வைஸ். ஓகே, நாங்கள் பஸ்ஸில் உட்காந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பஸ்ஸில் உட்காந்துட்டோம். இப்போ வந்து கட்டக்கு போக போகிறோம். ஹரி ஓகே, நம்ம வந்து கட்டக்கு போனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அங்கேருந்து மேடம் வந்து ஆட்டோவில் அனுப்பிச்சிட்டு கட்டக் ஸ்டேஷன் போயிடுவாங்க. அங்கேருந்து திருப்பி நான் வந்து வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும். என்னவோ தெரியல, எனக்கு ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது.
ஏன்?
ஏன்னு தெரியல.
பத்திரமா வந்த எனக்கு பத்திரமா போய் தெரியும். நானும் குழந்தை இல்லை, போயிட மாட்டேன்.
நாங்கள் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். மேடம் வந்துட்டு பஸ்ஸில் இது பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து ஆட்டோவில் வந்து போவாங்க கட்டக் வரைக்கும். ஏன்னா நாங்கள் டைரெக்டாக இங்கேயே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வந்துட்டோம். இப்போ வந்து ஆட்டோ பிடிச்சி அவங்க வந்து போக போகிறாங்க. ஓகேக்கா, நானும் எனக்கு டைம் ஆகுது, நானும் கிளம்புறேன். ஹாஸ்பிட்டல் போகணும், அதனால தான் பாதியிலே விட்டுட்டு போகிறேன். சாரி, ஓகேவா? போயிட்டு பத்திரமா போயிட்டு வா, ஓகேவா? போனதுமே ஃபோன் பண்ணேன். என்ன எமோஷனல் ஆகுறேன். பஸ்ஸில் உட்காந்துட்டாச்சு. அக்கா வந்து தனியாக போயிட்டுருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக ரொம்ப லேட் ஆகுமே அப்படின்றதுனால தான் நான் வந்து வந்துட்டேன். என்னவோ தெரியல, பஸ் உடனே கிளம்பிட்டுருக்கு. இப்போ போனால் தான் வந்து டாக்டர் வந்து ஒரு 2 மணிக்கு வருவாங்க. இப்போ வந்து 11:10. இப்போ நான் வந்து அங்கே தான் கிளம்ப போகிறேன்.
அக்கா வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அவங்க ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. நானும் பஸ்ஸில் வந்துட்டேன். இதுதான் வந்து கட்டக்கு புது இடம். நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த கிளிப்பு கூட நான் வந்து முன்னாடியே வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கட்டக்லேருந்து ஜெகத்சிங்பூர் வர்றதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இதுதான் வந்து பஸ் ஸ்டாண்டிங் ஒடிசாவில். இது வந்து சின்ன, எப்படின்னா சின்ன ஊர் மாதிரி, டவுன் மாதிரி. இங்கே வந்து இப்படி தான் இருக்கும், இவ்வளோ கம்மியாக தான் இருக்கும் பஸ்ஸஸ் எல்லாமே. எப்படியும் ஒரு ஆறு பஸ் மட்டும்தான் நிற்கிற அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கும். இப்போ வந்து ஒரு மூணு நாலு பஸ் இருக்குது இப்போ, ஓகேங்களா? இப்போ வந்து இன்னொரு பஸ் வந்துட்டுருக்கு. அந்த பஸ்ஸில் தான் நானும் வந்து போக போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து இந்த பஸ் வந்துடுச்சு. இது வந்து நம்ம ஊருக்கு, நம்ப சாலுக்கு போகிறதுக்கு பஸ் வந்துடுச்சு. அவ்வளோதான். என்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். அக்காவை வந்து விட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். என்னவோ தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே வந்து அக்காவும் ஹரியும் இருந்துகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி காலியாக இருக்குது, ரொம்ப காலியாக இருக்குது. I miss you அக்கா. சேஃப்டியாக போங்க, சேஃப்டியாக வீடு போய் சேர்ந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். ட்ரெயினில் உட்காந்துட்டாங்களாம். ஒரு half an hour முன்னாடி தான் கால் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்றது வந்து நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா மனசே சரியில்லாமல் ஆயிடுச்சு. நான் எது எனக்கு ஆகக்கூடாதுன்னு நினச்சேனோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. திருப்பி வந்து நாளைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்கும். நாளைக்கு ஒட்டுக்க போயிட்டு டோட்டலாக நான் வந்து கிளியராக உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன், என்ன நடந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா. அதுக்கப்புறம் வந்து இந்த ஷால் நான் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு ஷால் போட்டுக்கிட்டே வந்து அதை சில நேரம் துவைக்கிற டைமில் வந்து நம்மளால் அதை யூஸ் பண்ண முடியாது. எப்போவுமே நைட் டைமில் நைட்டி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஷால் போடாமலாம் யூஸ் பண்ணால் அது வந்து எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனாலே நான் என்ன பண்ணுவேன், அதிக நேரம் வந்து ஷாலை போட்டுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் ஒன்றே இருக்கிறதுனால வச்சு என்னால் அது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்க முடியாது. அதனால் இது வந்து 80 ருபீஸ் சொன்னாங்க. நான் வந்து 70 ரூபாய்க்கு வந்து இந்த ஷால் வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. வெளில போகும்போது கூட தலைக்கு முக்காடு போடலன்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வரும்போதே நான் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸுக்காக வந்து ரெண்டு லைனிங் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நொங்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஒன்று ஒன்றா கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், வீட்டுக்கும் சேர்த்து வாங்கினேன். 50 ரூபா கொடுத்துட்டு வாங்கினேன்.
ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னு வாங்கினேன். நான் இது சாப்பிட்டு கூட பார்க்கல. ரொம்ப பசி மயக்கத்தோடு தான் வந்தேன். என்னால் சுத்தமாக சாப்பிடவே முடியல. என்னால் ஏன் என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகிட்டுருக்கு. இப்போ தான் பிரிக்க போகிறேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரமாக எல்லாம் நுங்கெல்லாம் கிடச்சிடாது. கிடைக்கும் போது நம்ம வாங்கி வச்சுக்கணும், அவ்வளோதான். தண்ணி வேறு சொட்டுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண உங்ககிட்ட கொடுக்கணும், எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய இன்ஸ்டாகிராமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் இல்லாதவங்க என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. டைரெக்டாக நம்பர் வந்து என்னால் கொடுக்க முடியாது. மேபி ஒரு 15 நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு வேளை நீங்கள் கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் வந்து ஒரு நம்பர் வந்து எனக்காக பர்சனலாக ஒரு நம்பர் வாங்கி நான் அதில் வந்து உங்களுக்கு வந்து நம்பர் கொடுக்குறேன். உங்கள் நம்பர் கொடுத்து உங்களுக்கு அதில் வந்து நீங்கள் வந்து பேசி டீட்டெயில் கேட்டுக்கோங்க, எவ்வளோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால தான் நான் வந்து இந்த டீட்டெயில் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். என்னால் இது சாப்பிட முடியல. அதனால் நீங்கள் இன்னும் 2 பேர் வந்து என்கிட்ட அட்ரஸ் கேட்டிருந்தாங்க. 2 பேருக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். அவங்க வந்து அனுப்பும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை வீடியோவாகவே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்பி கண்டிப்பாக என்னை நம்பி கொடுக்கலாம். கண்டிப்பாக சின்ன சின்ன மிஸ்டேக், அந்த லூஸாக இருக்கிறது டைட்டாக இருக்கிறது அந்த மாதிரி தான் வந்து வரும். அதை வந்து நம்ம ஈஸியாக தான் சைடு பிடிச்சி சைடு இது பண்ணுறது. மற்றபடி வந்து உங்களோட ப்ளவுஸ் அளவு எப்படி கொடுக்குறீங்களோ அதே அளவில் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை நம்பி தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி சரண்யா அக்கா சிஸ்டரும் ஸ்டிச் பண்ண போட்ட ப்ளவுஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கார்த்திகா சிஸ்டர் ப்ளவுஸும் பார்த்துருப்பீங்க. நானும் வேர் பண்ணுற ப்ளவுஸும் நான் ஸ்டிச் பண்ணுறது தான், நான் ஓனாக ஸ்டிச் பண்ணுறது தான். நான் வந்து ரெடிமேட் வாங்க மாட்டேன். நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாமியாருக்கும் நான் தான் ஸ்டிச் பண்ணுறேன். அவங்களோட ஃபிட்டிங் அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். எப்படி இருந்துச்சு அப்படின்றது வந்து நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? முன்ன பின்ன இருந்தாலுமே கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா 8 டேஸ், 8 நாள், மேபி 6 நாள் கூட ஆகலாம். நீங்கள் வந்து எனக்கு ஒரு 15 நாளுக்கு முன்னாடி வேணும் அப்படின்னா மட்டும்தான் எனக்கு வந்து கொரியர் பண்ணி விட்டிங்கன்னா நான் வந்து அதுக்குள்ளே ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த 15 நாளுக்குள்ளே உங்களோட ப்ளவுஸை நான் வந்து ஃபினிஷ் பண்ணி அனுப்ப முடியும். முன்னாடியே அனுப்புகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் இது ஒடிசா இல்லைங்களா, உடனே ஸ்டிச் பண்ணி உடனே வந்து என்னால் இது பண்ண முடியாது. நான் வந்து இந்த மிஷினை வச்சு, ரொம்ப சின்ன மிஷின் அப்படின்றதுனால இந்த மிஷினை வச்சு தான் நான் வந்து இப்போதைக்கு வந்து இது பண்ண போகிறேன். நிறைய பேரும் வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து நான் தனியாக வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து அதில் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடந்தது இவ்வளோ தான்.
எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். யார் யார் எல்லாமே சரண்யா அக்காவை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீடியோ போட்டுருவாங்க, மேபி வீடியோ போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். போனதுக்கப்புறம் பார்க்கலாம். எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, அவங்க ஹாப்பியாக போய் அங்கே ரீச் ஆகி ஹாப்பியாக கொஞ்ச நாள் அங்கே இருக்கட்டும். மாமா வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப happy. Thank you so much. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது என்னென்னா, சரண்யா அக்கா இன்னும் இங்கே இருப்பாங்க ஜாலியாக அப்படின்னு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. எனக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். பட் திடீர்னு கிளம்பிட்டாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க எங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அங்கேயே இருக்கட்டும். நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது யாரையும், இல்லைங்களா? அதனால தான் டீட்டெயிலாக நான் அவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டேன். ஆனால் சரண்யா அக்கா வந்து கொஞ்சம் சோகமாக தான் போயிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறது, திருப்பி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நானும் மாமியார் தான் சொன்னோம், ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நல்லா நம்பிக்கையாக போயிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.